இந்த நாளிலும் en dhevanum naanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த நாளில் கர்த்தர் ஒரு அருமையான வார்த்தை சொல்லுகிறார். உங்களுடைய காரியம் எல்லாம் ஜெயமாய் மாறும். தானியேலின் காரியம் ஜெயமாய் மாறியது. தானியேல் ஆறாவது அதிகாரத்துல அதுல பாருங்க, எவ்வளவு அற்புதமா அந்த கடைசி இருபத்தி எட்டாவது வசனத்துல சொல்ற பாருங்க. தானியேல் காரியம் ஜெயமாய் மாறியது. அதுக்கு முன்னால சிங்கக்கெபி. ஒருவேளை நீங்க பல சோதனைகளை சந்தித்திருக்கலாம். இதுவரையிலும் எத்தனையோ இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருப்பீங்க, எல்லாம் தோல்வியாய் முடிந்திருக்கும். பிரெக்னன்சிக்கு எத்தனையோ டாக்டர்ஸை பார்த்துருப்பீங்க, எல்லாம் தோல்வியாக முடிந்திருக்கும். அநேக அபார்ஷன்ஸை சந்திச்சிருப்பீங்க. ஆனா கர்த்தர் இன்னைக்கு சொல்லுகிற வார்த்தை, உங்கள் காரியம் ஜெயமாய் மாறும். நீங்கள் வீடு கட்ட அநேக பிரயாசப்பட்டிருப்பீங்க, ஒன்றும் கை கூடாம இருந்திருக்கும். உங்களுடைய போக்கில வரத்திலும் ஒரு பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இருந்திருக்கும். ஆண்டவர் சொல்றது, உங்களுடைய காரியத்தை ஜெயமாய் மாற்றுகிற கர்த்தர், மாற்றமில்லை. கட்டாயம் சொல்றேன், சிங்கக்கெபியின் அனுபவத்தை கடந்த தானியேல் தேவ சமூகத்தில் நின்றதால் அவன் காரியம் ஜெயமாய் மாறியது. கர்த்தர் யோசேப்போடு இருந்தார். காரணம், தானியேலோடு கர்த்தர் இருந்தார். சிங்கக்கெபிக்குள்ள போய் வெளியே வந்தவன். அதே போல அக்கினி சூளையில இருந்த சாத்ராக் மேஷாக் காரியம் எவ்வளவு ஜெயமாய் மாறியது. நீங்க சூளைகளை சந்தித்திருக்கலாம், சோதனைகளை சந்தித்திருக்கலாம், கடனை வாங்கி வாங்கியிருப்பீங்க, சூழ்நிலைக்கு பிரச்சனை சந்திருக்கலாம், நிந்தை அவமானம் சூழ்ந்திருக்கலாம். எல்லாவற்றையும் கர்த்தர் ஜெயமாய் இந்த நாளில் உங்களை மாற்றி கொடுப்பார். சொன்னதை செய்கிற கர்த்தர் செய்ய வேண்டியது யோசபாத்தை போல பாடி துதியுங்க. கர்த்தர் உங்களுடைய காரியத்தை ஜெயமாய் மாற்றி தருவார். நீங்கள் போகிற இட இடமெல்லாம் உங்களுக்கு பெரிய ஜெயத்தை கர்த்தர் கட்டளையிடுகிறார். அதனால்தான் யோசே யோசேப்பை பார்த்தீங்களா, எவ்வளவு உன்னத இடமும் எவ்வளவு எப்தாவை பாருங்க, புறக்கணிக்கப்பட்ட யெப்தா. அவன் வேசிக்கு மகன் சொல்லி முத்திரை குத்திட்டாங்க. ஆனா ஒரு நாள் அவனை தேடினாங்க பார்த்தீங்களா, உங்களை முத்திரை குத்தி ஒதுக்கிட்டாங்களா, தனி மனிதனா ஒதுக்கிட்டாங்களா, உங்களை ராஜாவாய் கர்த்தர் மாற்றப் போகிறார். எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளின் ஆசீர்வாதத்துக்காக ஜெபிக்கிறோம். எங்களுடைய காரியங்கள் பல முறை தோத்துட்டோம், தொழில தோத்திருக்கிறோம், நிறைய நஷ்டத்தை சந்தித்திருக்கிறோம். இன்னைக்கு சொல்லி இருக்கிறீங்க, உன் காரியம் ஜெயமாய் மாறும். நீ என்னென்ன காரியத்துக்கு ஸ்டெப் எடுத்தாயோ, ஒரு ஐஎல்டிஎஸ் எக்ஸாம் எழுதியிருக்கலாம், ஃபாரினுக்குள்ள ஸ்டெப் எடுத்திருக்கலாம், எல்லாம் தோத்திருப்பீங்க. இன்னைக்கு பெரிய ஜெயத்தை கட்டளையிட்டு இருக்கிறார். எத்தனை இன்டர்வியூ தோத்திருக்கீங்களோ அத்தனை இன்டர்வியூல மொத்தமா சேர்த்து நல்ல சேலரி கொண்டு உட்கார வைப்பார் ஆண்டவர். அப்படி உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த நானும் ஜெபிக்கிறேன். கர்த்தர் அப்படி ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.